Hi friends, railway துறை அறிவித்திருந்த R P F Constable இந்த velaivaaippu தொடர்பாக நம்ம வந்து முக்கியமான விவரங்கள் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? அதாவது இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது போல் டீட்டெயிலாம் பார்த்துருந்தோம். சரிங்களா? எத்தனை ரயில்வே குரூப் இருக்குது, சரிங்களா? குரூப் வைஸ் வேகன்சி சொல்லியிருந்தாங்களா, அதுக்கப்புறம் பாஸ் பர்சன்டேஜ்னு, அப்புறம் கட் ஆஃப் வந்து அதுக்கு உள்ள வித்தியாசம், சரிங்களா? அதை போல் நம்ம பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் எக்ஸாம் வந்து எப்போ நடக்கும், சரிங்களா? இது வரைக்கும் எத்தனை ஆர்ஆர்பி நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு, அப்புறம் எந்த ஆர்ஆர்பி ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தேர்வு நடக்கும், அப்புறம் கேரளா வயநாடு நிலச்சரிவும் ஒரு ஒரு விஷயமா வந்து எடுத்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து முக்கியமான விவரங்களாக ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அதை தொடர்ந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவது வேக்கன்சி டீட்டெயில்ஸ், சரிங்களா? மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூத்தி எட்டு வேக்கன்சி சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? இந்த வேக்கன்சியுமே வந்து பார்த்தீங்கன்னா மேல் ஃபீமேல் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கேட்டகரியாக பிரித்து மேல் ஆண்களுக்கு மட்டும் மூவாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழுன்னு சொல்லிட்டு கம்யூனிட்டி வைஸாக சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? அதே போல் ஃபீமேலுக்குமே அறுநூற்றி முப்பத்தொரு சாரி அறுநூற்றி முப்பத்தொரு வேகன்சி அதையுமே கம்யூனிட்டி வைஸாக சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் எக்ஸ் சர்வீஸ் மேன் வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா இந்த டோட்டல் வேகன்சியில், சரிங்களா, இது இதுதான் டோட்டல் வேகன்சி, ரெண்டுத்தையுமே ஆட் பண்ணால் என்ன வருதோ அதான் டோட்டல் வேகன்சி, அதுதான் நாலாயிரத்தி இரநூத்தி எட்டு. அதில் வந்து டென் பர்சன்டேஜ் தான் எக்ஸ் சர்வீஸ் மேன் சொல்லியிருந்தாங்க. அப்போ இதில் டென் பர்சன்டேஜ்னா நானூற்றி இருபது வேகன்சி வருது இல்லையா? ஸோ இது போல் சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த வேகன்சி வந்து எப்படி வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் எப்படி பிரிப்பாங்கன்ற ஒரு விஷயமும் அதில் இருக்குது. அதுக்கப்புறம் அது போல் அவங்க வந்து கரெக்டாக அந்த வேகன்சி வந்து கம்யூனிட்டி வைஸும் அப்புறம் எக்ஸ் சர்வீஸ் மேலேயும் கம்யூனிட்டி வைஸும் பிரிப்பாங்களா, சரிங்களா? அப்புறம் நம்ம ஜோன் ஒவ்வொரு ஜோனுக்கும் வந்து எப்படி வேகன்சி வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகலாம் அப்படின்ற விவரங்களும், அதுக்கப்புறம் எத்தனை ரவுண்டு வந்து அவங்க கால் பண்ணுவாங்க, ஓகேங்களா? எத்தனை ரவுண்டு வந்து அவங்க வந்து பிஇடிக்கு, அதுக்கப்புறம் பிஎம்டி, சரிங்களா, physical efficiency test, physical measurement டெஸ்ட்டுக்கு வந்து எப்படி கால் பண்ணுவாங்க அப்படின்ற சில முக்கியமான விவரங்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன். ஒரு நம்ம ஒரு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட் ஆஃப் பற்றி சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது சைக்கிள் நடந்த ஆர்பிஎஃப் கான்ஸ்டபிள் எஸ்ஐ அந்த velaivaaippuக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் வந்து இது போல் இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ வேக்கன்சியும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஜோன் வைஸ் சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் நம்ம இந்த இயருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த இயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் வந்து இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆக்சுவலாக நம்ம அதை கட் ஆஃப்னு சொல்லலை, சரிங்களா, சேஃப் ஜோன்னு சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? அதாவது இப்படி தான் சொல்லியிருந்தோம், சேஃப் ஜோன் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து இது வந்து கட் ஆஃபாக எடுத்துக்காதீங்க. ஓகேங்களா? அதாவது இது வந்து ப்ரெஷர் பண்ணிக்கிறதுக்கு கிடையாது. நம்ம வந்து டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சுக்க வேண்டியது தான். நம்ம படிக்கிறதுக்கான டார்கெட். இப்போ ஸ்கூலில் காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மார்க் எடுக்கணும். நம்ம டார்கெட் பெருசாக இருந்தால் தான் நம்ம அட்லீஸ்ட் அது க்ளோஸாக நம்ம போய் அச்சீவ் பண்ண முடியும் இல்லையா? சரிங்களா? அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு டார்கெட்டாக நினச்சி நம்ம படிக்க வேண்டியது தான். கட் ஆஃப் கட் ஆஃப்னு சொல்லிட்டு நம்ம வந்து எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படி யோசிக்கக்கூடாது. நம்மளால எந்த அளவுக்கு தயார் பண்ணிக்க முடியும், நம்மளால எந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டார்கெட்டாக அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். ஒரு நூற்றி அஞ்சுக்கு மேலே நூற்றி இருபது மார்க் இருக்குன்னா நூற்றி இருபதுக்கு அட்லீஸ்ட் ஒரு நூறு நூற்றி அஞ்சுக்கு மேலே நம்ம எடுக்கணும் அப்படின்ற ஒரு டார்கெட் மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு படிங்க. அதுக்கப்புறம் நம்ம வர வர வரப்போகிற விஷயத்தை நம்ம பிறகு பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஒரு டார்கெட்டாக நீங்கள் வந்து இந்த மார்க்லாம் வந்து நீங்கள் வச்சு படிங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் மீதி வரப்போகிற வந்த பிறகு நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இந்த ஒரு விஷயத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு இருந்தேன். ஃப்ரெஷர்ஸ் வந்து மைண்டில் ஏற்றுக்காதீங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ணிட்டோம், உங்களுக்கு வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான டைமிங் கிடச்சிதுன்னு சொல்லிட்டு நல்லா படிங்க. ஓகேங்களா? அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேக்கன்சி டீட்டெயில்ஸு நான் சொன்னேன் பார்த்தீங்களா. இப்போது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டேபிளில் மட்டும் தான் சொல்லியிருந்தாங்க. இதுவே வந்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினெட்டு அந்த சைக்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா ஜோன் வைஸ், சரிங்களா? அதாவது குரூப் வைஸ் சொல்லியிருந்தாங்க. ஏ பி சி டிஇ எஃப்னு சொல்லிட்டு குரூப் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேக்கன்சி டீட்டெயில்ஸ்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? ஆனால் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சைக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி குரூப் வைஸ்லாம் சொல்லலை, காமனாக மட்டும் சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? மேல் கேண்டிடேட்டுக்கு வந்து மூவாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு, ஃபீமேலுக்கு வந்து அறுநூற்றி முப்பத்தொன்று, மொத்தம் நாலாயிரத்தி இரநூத்தி எட்டு. இதில் டென் பர்சன்டேஜ் தான் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து இந்த வேக்கன்சி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, இந்த வேக்கன்சி டிஸ்ட்ரிபியூஷன் வந்து நான் அகைன் நானாக வந்து பிரிச்சிருக்கேன். நல்லா பாருங்கள். இப்போது இங்கே வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து இந்த மேல் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இதில் யூஆருக்கு எவ்வளோ இருக்குது? ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது இருக்குங்களா? சரிங்களா? இப்போ இந்த ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இங்கே பாருங்கள், இந்த you are ஆயிரத்தி முந்நூற்றி அஞ்சு மேல் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன்னா, அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ் மேன் மேல் நூற்றி நாற்பத்தஞ்சு. ஏன் அப்படி போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டென் பர்சன்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அப்படி நான் பிரிச்சிருக்கேன். புரிஞ்சுங்களா? இப்போ இந்த ஆயிரத்தி முந்நூற்றஞ்சில் அட்லீஸ்ட் ஒரு டென் பர்சன்டேஜ்ன்றது ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சுன்னு அப்படி எடுத்துக்கலாம். இப்போ ஏன்னா இங்கே பாருங்கள், ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது இருக்குது. அதாவது மொத்தமாக you are கேட்டகரிக்கு ஆயிரத்தி நானூற்றம்பது, ஆயிரத்தி நானூற்றி ஐம்பதுல டென் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சு இருக்கும். சரிங்களா? அதை தான் நான் அப்படி பிரிச்சிருக்கேன். ஸோ அந்த ஆயிரத்தி நானூற்றம்பதுல ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சு போயிடுச்சுன்னா மீதி எவ்வளோ இருக்கும்? அப்போது ஆயிரத்தி முந்நூற்றி அஞ்சு தான் இருக்கும். ஓகேங்களா? அப் அப்போ இந்த ஆயிரத்தி முந்நூற்றஞ்சு தான் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு இல்லாமல் ஜென்ரலாக வர மேலுக்கு. ஓகேங்களா? அப்போ எக்ஸ் சர்வீஸ் மேன் மேலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த you are கேட்டகரியிலே நூற்றி நாற்பத்தஞ்சு வேகன்சி தனியாக இருக்குது. நல்லா புரிஞ்சுங்களா? அடுத்த கேட்டகரி சொல்கிறேன் பாருங்களா. இப்போ எஸ்சிக்கு வந்து பாருங்கள், மொத்தம் ஐநூற்றி முப்பத்தாறு சொல்லியிருக்காங்க. அப்போ எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து டென் பர்சன்டேஜ்னா ஐநூற்றி முப்பத்தாறில் அட்லீஸ்ட் ஒரு ஐம்பத்தி மூணு வேகன்சியாவது போயிடும் இல்லையா? அப்போ அந்த ஐநூற்றி முப்பத்தி ஆறில் ஐம்பத்தி மூணு நம்ம கழிச்சிட்டோம்னா மீதி நானூற்றி எண்பத்தி மூணு தான் எக்ஸ் சர்வீஸ் மேன் அல்லாத மற்ற பொதுவான அந்த பீப்புள்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா, கேண்டிடேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நானூற்றி எண்பத்தி மூணு வேகன்சி இந்த எஸ்சி கேட்டகரிக்கு வந்து போகும். சரிங்களா? நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒவ்வொரு கம்யூனிட்டி கேட்டகரியிலுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டென் பர்சன்டேஜ், சரிங்களா? இப்போ எஸ்டிக்கு இரநூத்தி அறுபத்தி எட்டுனா அப்போது இதில் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு டென் பர்சன்டேஜ், அப்போது ஒரு இரநூத்தி அறுபத்தி எட்டுனா ஒரு இருபத்தி ஏழு வேகன்சி. சரிங்களா? அந்த அதுதான் நான் இரநூத்தி இருபத்தி எட்டில் டென் பர்சன்டேஜ் சொல்லிட்டு இருபத்தி ஏழு வேகன்சி போட்டிருக்கேன். அப்போது எஸ்டி இருக்கிற காமன் அந்த கேண்டிடேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தொரு வேகன்சி. சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்குங்க.
அவங்க சொல்லியிருக்கிற இந்த மெயின் வேக்கன்சில தான் இவங்க எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து டென் பர்சன்டேஜ்னு சொல்லிட்டு பிரிச்சிருக்காங்க. அதை தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த டேபிள் வந்து ரெண்டாக பிரிச்சிருக்கேன். அதாவது இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த வேக்கன்சியை நான் ரெண்டாக பிரிச்சிருக்கேன். அதே போல் எக்கனாமிக் வந்து பாருங்கள், முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு வேக்கன்சி இருக்குங்களா. அந்த முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு வேக்கன்சி டென் பர்சன்டேஜ் எவ்வளோ வரும், ஒரு முப்பத்தஞ்சு வேக்கன்சின்னு வச்சுக்கோங்களேன். அப்போது முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு முப்பத்தஞ்சு போச்சுன்னா முந்நூற்றி இருபத்தி ஒன்று. அப்போ இந்த முந்நூற்றி அந்த முப்பத்தஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ் மேன் மேல், அதாவது எக்கனாமிக் கேட்டகரியில் வரும். அப்புறம் மீதி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காமனாக வந்து எக்கனாமிக் கேட்டகரிக்கு வந்து போகும் முந்நூற்றி இருபத்தொரு வேகன்சி. ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வேகன்சியுமே பிரிப்பாங்க. அதே போல் தான் ஃபீமேல் கேட்டகரிக்குமே வந்து பாருங்கள், யூஆருக்கு வந்து எவ்வளோ இருக்குது ஃபீமேல் கேட்டகரியில் இரநூத்தி ஐம்பத்தாறு இருக்குது. அப்போ இரநூத்தி ஐம்பத்தாறில் பத்து பர்சன்டேஜ் வந்து எக்ஸ் சர்வீஸ் மேன் ஃபீமேலுக்கு வந்து போகணும்னு வச்சுக்கலாம். அப்போ இரநூத்தி ஐம்பத்தாறில் பத்து பர்சன்டேஜ்னா ஒரு இருபத்தாறுன்னு வச்சுக்கோங்களேன், ரவுண்ட் ரவுண்ட் பண்ணி. அப்போ இரநூத்தி ஐம்பத்தாறில் இருபத்தாறு போச்சுன்னா இரநூத்தி முப்பது தான் காமனாக வந்து அந்த ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு வந்து போகும். அதே போல் அடுத்தது எஸ்சி பாருங்கள், தொண்ணூத்தஞ்சு வேகன்சி இருக்குது. தொண்ணூத்தஞ்சு வேகன்சியில் ஒரு பத்து பர்சன்டேஜ் எவ்வளோன்னு ஒரு ஒன்பது வச்சுக்கோங்களேன். அப்போ தொண்ணூத்தஞ்சில் ஒன்பது போச்சுன்னா மீதி எண்பத்தாறு தான் வந்து பார்த்தீங்கன்னா காமனாக அந்த ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு வந்து போகும். அப்போ அந்த ஒன்பது வேகன்சி பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ் மேன் ஃபேமிலியில் அந்த ஃபீமேல் கேண்டிடேட் தான் போகும். புரிஞ்சுங்களா? இப்படி தான் வந்து வேகன்சி வந்து பிரி மேக்ஸிமம் பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் எஸ்டிக்கு வந்து பாருங்கள் நாற்பத்தி ஏழு வேகன்சி இருக்குது. அதாவது ஃபீமேலில் நாற்பத்தி ஏழில் பத்து பர்சன்டேஜ் எவ்வளோ, ஒரு நான் வந்து ஃபைவ் வேகன்சின்னு சொல்லிட்டு இங்கே அசியூம் பண்ணியிருக்கேன். அப்போ நாற்பத்தி ஏழில் ஃபைவ் போச்சுன்னா நாற்பத்தி ரெண்டு. சரிங்களா? இது போல் வந்து பிரிக்காங்க. அதுக்கப்புறம் ஓபிசி வந்து பாருங்கள் ஃபீமேலில் இங்கே நூற்றி எழுபது இருக்குங்களா. நூற்றி எழுபதுல பத்து பர்சன்டேஜ் பதினேழு. அந்த பதினேழு பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ் மேன் போகும். மீதி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி மூணு வந்து காமனாக வந்து ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு வந்து வரும். இது போல் தான் அதே போல் தான் எக்கனாமிக் கேட்டகரியும் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் அறுபத்தி மூணு இருக்குது. அறுபத்தி மூணுல டென் பர்சன்டேஜ் வந்து ஆறு வேகன்சி. சரிங்களா? அப்போ மீதி வந்து ஐம்பத்தி ஏழு வேகன்சி காமனாக வந்து ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு போகும். சரிங்களா? இதே தான் நான் பண்ணியிருக்கேன். இந்த ரோ ஃபஸ்ட் இங்கே பாருங்கள், இந்த மேல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மேல் இது எல்லாமே ஆட் பண்ணோம்னா நம்மளுக்கு எவ்வளோ வரும், மூவாயிரத்தி இரநூத்தம்பது வரும். இங்கே எவ்வளோ இருக்குது, மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு இருக்குங்களா. அப்போது இந்த மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது தான் வந்து பார்த்தீங்கன்னா காமனாக எக்ஸ் சர்வீஸ்மேன் அல்லாத காமனாக இருக்கிற மேல் கேண்டிடேட்டுக்கான வேக்கன்சி இந்த மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. நான் நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அப்போ எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து அதாவது மேல் அவங்களுக்கு எவ்வளோ போகும், முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு வேக்கன்சி வந்து போகும். அதாவது மேல் வேக்கன்சியில். புரிஞ்சுங்களா? இந்த மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு இப்படி பிரியும். ஓகேங்களா? அதே போல் தான் இது ரெண்டுத்தையுமே ஆட் பண்ண நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும், மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத் மூவாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு கிடைக்குங்களா? அதே போல் தான். சரிங்களா? அதே போல் ஃபீமேலுக்கு வந்து பாருங்கள், இங்கே வந்து இது எல்லாத்தையுமே இந்த காமனாக இருக்கிற இந்த ஃபீமேல் கேண்டிடேட் எல்லாத்தையுமே ஆட் பண்ணால் ஐநூற்றி அறுபத்தி எட்டு வருதுங்களா. அதுக்கப்புறம் இந்த ex service man female category இதை ஆட் பண்ணோம்னா எல்லாத்தையும் ஆட் பண்ணால் அறுபத்தி மூணு வருது. இந்த ஐநூற்றி அறுபத்தி எட்டையும் அறுபத்தி மூணையும் ஆட் பண்ண நம்மளுக்கு எவ்வளோ வரும், அறுநூற்றி முப்பத்தி ஒன்று வரும். சரிங்களா? இதுதான் டோட்டல் வேகன்சி ஆஃப் ஃபீமேல். அப்போ இந்த அறுநூற்றி முப்பத்தி ஒன்றில் எக்ஸ் சர்வீஸ் ஃபீமேலுக்கு மட்டும் ஒரு அறுபத்தி மூணு வேகன்சி போயிடும். அப்போ காமனாக இருக்கிற அந்த ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு ஐநூற்றி இருபத்தி எட்டு வேகன்சி வரும். ஸோ மொத்தமாக இது எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணோம்னா நமக்கு அவங்க கான்ஸ்டபிள் கொடுத்துருக்க வேகன்சி நாலாயிரத்தி இரநூத்தி எட்டு வரும். சரிங்களா? இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இந்த எக்ஸ் சர்வீஸ்மேன் டென் பர்சன்டேஜ் இதையுமே அவங்க கண்டிப்பாக வந்து கன்சிடர் பண்ணிப்பாங்க. ஒவ்வொரு கம்யூனிட்டி கேட்டகரியிலையும் மேல் கேட்டகரியும் சரி ஃபீமேல் கேட்டகரியும் சரி வேக்கன்சி வந்து பத்து பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரிச்சுடுவாங்க. ஓகேங்களா? இப்படி பிரித்து தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜோன் வைஸும் வந்து பார்த்தீங்கன்னா வேக்கன்சி வந்து ஸ்ப்ளிட் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு இப்போது இந்த you are category நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஒரு நூறு வேகன்சின்னு வச்சுக்கோங்களேன், அதாவது மேலுக்கு. சரிங்களா? You are category தமிழ்நாட்டுக்கு மட்டும் நூறு வேகன்சின்னு வச்சுக்கோங்க. அப்போ எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு எவ்வளோ? டென் பர்சன்டேஜ். நூறில் டென் பர்சன்டேஜ்னா பத்து. அப்போ எக்ஸ் சர்வீஸ் மேன் பத்து போயிடுங்களா? மீதி எவ்வளோ இருக்குது? தொண்ணூறு இருக்குங்களா? இந்த தொண்ணூறு தான் வந்து பார்த்தீங்கன்னா காமனாக வந்து அந்த மேல் கேண்டிடேட்டுக்கு வந்து வரும். இந்த மாதிரி தான் வந்து ஜோன் வைஸும் ஸ்ப்ளிட் ஆகும். புரிஞ்சுங்களா? இப்போ உங்க கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காமனாக தான் கொடுத்துருக்காங்க, எந்த ஜோன் வைஸுமே கொடுக்கல. சரிங்களா? காமனாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது போல தான் வந்து வேகன்சி வந்து ஸ்ப்ளிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? கண்டிப்பாக இப்போ நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். சரிங்களா? சப்போஸ் புரியலனா மறுபடியும் ஒரு டைம் கிளியராக பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து புரியும். இதை நான் எப்படி ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கேன் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் மேலுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் ரிமைண்ட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக புரியும். இதை ஏன் நான் இப்போ டீட்டெயில்டாக சொல்கிறேன்னா இதை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த கால் பண்ணுறது. ஓகேங்களா? அதாவது உங்களுக்கு வந்து ஒன்ஸ் வந்து இந்த சிபிடி வந்து முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு பிஇடி இந்த பிஎம்டிக்கு வந்து கால் பண்ணுறது வந்து அதை பேஸ் பண்ணி தான் வந்து இருக்கும். சரிங்களா? அதுதான் நான் வந்து இதை டீட்டெயில்டாக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன் இந்த இந்த வேகன்சி டீட்டெயில்ஸ் வந்து. சரிங்களா? இதை ஃபஸ்ட்டு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து இந்த எக்ஸ் சர்வீஸ் மேன் இருக்குது பார்த்தீங்களா டென் பர்சன்டேஜ், இதை வந்து நான் மேல் கேண்டிடேட்லேயும் பத்து பர்சன்டேஜ் பிரித்து சொல்லியிருக்கேன், ஃபீமேல் கேண்டிடேட்லேயும் பத்து பர்சன்டேஜ் பிரித்து சொல்லியிருக்கேன். சரிங்களா? ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு தெளிவாக இந்த இதில் பாருங்கள், ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதாவது ten percentage ex service man irrespective of their social community அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஆனால் நாங்கள் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒவ்வொரு சோசியல் கம்யூனிட்டி இருக்குது பார்த்தீங்களா, U R, S C, S T, O B C, economic அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பிரித்து சொல்லியிருக்கேன். இப்போதைக்கு நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? இது இப்படியே இருக்கட்டும். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இது வந்து சோசியல் கம்யூனிட்டி டிபெண்ட் பண்ணி இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஒரு கண்டிஷன். சரிங்களா? அதையும் நோட் பண்ணிக்கோங்க. இருந்தாலும் நம்ம இப்படி வச்சுக்குவோம், இப்படி டார்கெட்டாக வச்சு படிப்போம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா the the vacancy for ex-servicemen shown in vacancy table ten percent of total male and female vacancies.
There is no gender wise reservation for ex service man அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டென் பர்சன்டேஜ் வேகன்சி இருக்கு பார்த்தீங்களா, இப்போ நாங்கள் பிரிச்சிருக்கோம்ல, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் கம்யூனிட்டி வைஸாகவும் ஜெண்டர் வைஸாகவும், சரிங்களா, ஜெண்டர் வைஸாகவும் நான் என்ன பண்ணியிருக்கேன், டென் பர்சன்டேஜ் டென் பர்சன்டேஜ் உங்களுக்கு பிரித்து சொல்லியிருக்கேன், புரிஞ்சுங்களா? ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து இங்கே டோட்டல் வேகன்சி எவ்வளோ, நாலாயிரத்தி இரநூத்தி எட்டு, அதில் பத்து பர்சன்டேஜ் நானூற்றி இருபதுன்னு காமனாக தான் சொல்லியிருக்கோம். நாங்கள் வந்து மேல் கேண்டிடேட்டில் போயிட்டு இதில் மூவாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு வேகன்சியா, அதில் வந்து முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு வேகன்சின்னு சொல்லலை. அதே போல் இதில் அறுநூற்றி முப்பத்தேழு வேகன்சியாக ஃபீமேலுக்கு, அதில் நாங்கள் அறுபத்தி மூணு வேகன்சி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிரிக்காமல் பொதுவாக தான் நாங்கள் பத்து பர்சன்டேஜ் நானூற்றி இருபதுன்னு சொல்லியிருக்கோம். நாங்கள் வந்து ஜெண்டரை வந்து நாங்கள் பார்க்கல, சரிங்களா? பொதுவாக நாலாயிரத்தி இரநூத்தி எட்டு வேகன்சியில் என்னவோ அதில் நானூற்றி இருபது வேக் பத்து பர்சன்டேஜ் என்னவோ அதை தான் நாங்கள் பொதுவாக சொல்லியிருக்கோம். நாங்கள் எந்த சோசியல் அதாவது கம்யூனிட்டி வைஸாகவும் நாங்கள் பிரித்து சொல்லலை, அதே போல் கேட்டகரி ஜென்ரல் வந்து அந்த கேட்டகரி வைஸாகவும் நாங்கள் பிரித்து சொல்லலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அப்போ நீ நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இதையுமே நீங்கள் வந்து க மனசில் வச்சுக்கோங்க, இதையும் பேஸ் பண்ணியுமே நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்க, புரியுதுங்களா? சப்போஸ் இப்படியுமே பிரிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். ஆனால் இவங்க வந்து இந்த பாயிண்ட்ல வந்து இப்படி சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? நாங்கள் டோட்டலாக இருக்கிற வேகன்சியில் தான் இந்த நானூற்றி இருபது வேகன்சி அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதில் ஜெண்டர் வைஸும் பார்க்கல, கம்யூனிட்டி வைஸும் பார்க்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே அதே போல் இன்னொரு விஷயம் பாருங்க, இதில் பாருங்க, if the vacancies of female, அதாவது இந்த வேகன்சி இருக்கு பார்த்தீங்களா, ஃபீமேலுக்கான வேகன்சி, அந்த வேகன்சியும் அப்புறம் எக்ஸ் சர்வீஸ் மேன் வேகன்சி, இந்த எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு சில வேகன்சி இருக்குல்ல, அதாவது நாங்கள் இங்கே பிரித்து சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, ex service man male, ex service man female அப்படின்னு பிரிச்சிருக்கோம் பார்த்தீங்களா. அந்த வேகன்சியும் வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் ஃபில் ஆகலை ஆஃப்டர் செகண்ட் ரவுண்ட், மொத்தம் ரெண்டு ரவுண்ட் இருக்குது, அதாவது ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஒன்று இருக்குது, அப்புறம் செகண்ட் ரவுண்ட் ஒன்று இருக்குது, நான் வந்து சொல்கிறேன், ஓகேங்களா. இந்த ரெண்டு ரவுண்ட்லேயும் அந்த ஃபீமேலுக்கான வேகன்சி, அதாவது கம்யூனிட்டி வைஸ், ஓகேங்களா, அதுக்கப்புறம் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கான வேகன்சி, இந்த இந்த நானூற்றி இருபது பார்த்தீங்களா, அந்த வேகன்சி வந்து செகண்ட் ரவுண்ட்லேயும் வந்து ஃபில் ஆகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வேகன்சி வந்து யாருக்கு போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்லி மேல் கேண்டிடேட், ஓகேங்களா, அதாவது ரெஸ்பெக்டிவ் கேட்டகரி, சரிங்களா. அதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா நோட் பண்ணிக்க, ரெஸ்பெக்டிவ் கேட்டகரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம், இவங்க என்னன்றாங்க, இந்த எக்ஸ் சர்வீஸ் மேன் வந்து நாங்கள் வந்து சோசியல் கம்யூனிட்டி வைஸாக பார்க்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்க, suppose ex service man category வந்து ஃபில் ஆகலை அப்படின்னா நாங்கள் வந்து அவங்க மேல் கேண்டிடேட் தான் அந்த வேகன்சி கொடுப்போம், அதுவும் பார்த்தீங்கன்னா ரெஸ்பெக்டிவ் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி நம்ம எடுத்துக்கிறது? அதுக்கு தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டேபிள் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி சொல்லியிருக்கேன், ஓகேங்களா. இது அப்போது நம்ம இப்படி எடுத்துக்கிறது நம்ம சரிதான், சரிங்களா, இப்படி எடுத்துக்குவோம், ஓகேங்களா. இந்த மாதிரி நம்ம வந்து வேகன்சி வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணி எடுத்துக்குவோம், இது ரொம்ப நல்லது. ஸோ சப்போஸ் வந்து இந்த ஃபீமேல் வேகன்சியோ எக்ஸ் சர்வீஸ் மேன் வேகன்சியோ செகண்ட் ரவுண்ட்லேயும் ஃபில் ஆகலை, PET பிஎம்டியில் வந்து இன்னும் வேக்கண்ட்டாக தான் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக மேல் கேண்டிடேட் தான் போகும். அதுவும் அவங்க என்ன அது எந்த கேட்டகரியில் ஃபில் ஆகலையோ, யூஆரில் ஃபில் ஆகலாம், யூஆரில் யூஆரில் இருக்கிற மேல் கேண்டிடேட்டுக்கு போவோம். எஸ்சியில் ஃபில் ஆகலாம், எஸ்சியில் இருக்கிற மேல் கேண்டிடேட்டுக்கு போவோம். அதே போல் எஸ்டி, ஓபிசி, எக்கனாமிக்ஸ் சொல்லிட்டு தெளிவாக அப்படி தான் ரெஸ்பெக்டிவ் கேட்டகரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. அதே சமயத்தில் நீங்கள் வந்து ஒன்ஸ் சிபிடி வந்து கிளியர் பண்ணிட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உங்களை அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டுக்கு வந்து கால் பண்ணுவாங்க, சரிங்களா? அப்புறம் ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் முடிஞ்ச அப்புறம் ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட்டுக்கு வந்து கால் பண்ணுவாங்க. இதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்க்காதவங்க அதுக்கான லிங்க்கை நான் அந்த வீடியோ தரேன், செக் பண்ணி யூஸ் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும் இல்லையா? இப்போது நல்லா யோசி நல்லா பாருங்கள். இந்த சிபிடிக்கு அப்புறம் இந்த ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டு, பி இந்த ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட்டு, அப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா கட் ஆஃப் மார்க்னு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, ஓகேங்களா? அதாவது நம்பர் ஆஃப் அப்ளிகேஷன் சொல்லுங்க இல்லையா? இப்போ அவங்க சொன்ன நூற்றி இருபது மார்க்கை விட அதிகமாக ஒரு நூறுக்கு மேலே எடுத்துட்டாங்க, இல்லை ஒரு நைன்ட்டிக்கு மேலே எடுத்துட்டாங்க அப்படின்னா ஒரு கட் ஆஃப் மார்க் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸாகவும், சரிங்களா, ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸாகவும் என்ன சொல்கிறாங்கன்னா ten times number of vacancies. இப்போது உதாரணத்துக்கு வந்து இப்போ இங்கே வந்து பாருங்கள், டோட்டலாக வந்து ஒரு ஆயிரத்தி நானூற்றம்பது இருக்குங்களா? அதாவது you are கேட்டகரிக்கு ஆயிரத்தி நானூற்றம்பது இருக்குது அப்படின்னு வச்சுக்கிங்களா. இப்போ அவங்க டென் டைம்ஸ் அந்த கேட்டகரி வைஸ் சொல்லியிருக்காங்க, ten times in each category for male female ex-serviceman அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது அப்போ என்ன பண்ணுவாங்க, each category for male female ex-serviceman என்ன அர்த்தம்? அப்போ நாங்கள் சொன்ன பார்த்தீங்கன்னா இந்த டேபிள் தான் ரொம்ப முக்கியம். இந்த வேகன்சி டேபிள் பிரகாரமே வந்துருங்களா? இப்போ இங்கே வந்து பாருங்கள், ஈச் கேட்டகரி மேல் இங்கே எவ்வளோ இருக்குது, ஆயிரத்தி முந்நூற்றஞ்சு இருக்குங்களா? இப்போ அவங்க டென் டைம்ஸ் சொல்லியிருக்காங்க. அப்போ ஆயிரத்தி முந்நூற்றஞ்சில் டென் டைம்ஸ்னால் எவ்வளோ இருக்கும்? அப்போ பதிமூணாயிரத்தி ஐம்பதுன்னு இருக்கும். அப்போ பதிமூணாயிரத்தி ஐம்பது பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ரவுண்டு ஒன்னுக்கு வந்து இந்த physical measurement, physical efficiency test, document verification இதுக்கு வந்து கால் பண்ணுவாங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. அதே போல் இந்த டேபிள் பாருங்களேன். அதே போல் எக்ஸ் சர்வீஸ்மேன் இந்த you are category எவ்வளோ சொன்னால் நூற்றி நாற்பத்தஞ்சு சொன்னோம்னா நூற்றி நாற்பத்தஞ்சு டென் டைம்ஸ்னால் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது. அப்போ you are கேட்டகரிக்கு மட்டும் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது பேர் வந்து இது வந்து கம்ப்ளீட்டாக ஆல் ஜோன், சரிங்களா? இதே நம்ம ஜோன் வைஸ் வரல, நம்ம தமிழ்நாடுக்குன்னு எவ்வளோ வேகன்சின்னு தெரில, நான் இப்போ ஓவராலாக சொல்லிட்டு இருக்கேன், ஓகேங்களா? அதே போல் இந்த ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த பிஇடி பிஎம்டி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து கால் பண்ணுவாங்க, சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்குங்க. அதுக்கு தான் அந்த டேபிள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த எக்ஸ் சர்வீஸ் மேன் பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பிஇடி வந்து கிடையாது, அதாவது ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் கிடையாது. ஆனால் ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட் இருக்குது, சரிங்களா? சப்போஸ் இந்த ரவுண்டு ஒன்னில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கிங்களா, அதாவது இந்த பிஇடிலையோ பிஎம்டிலையோ அவங்க வந்து சிபிடி வந்து பாஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் பிஇடியில் பிஎம்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்கேஸ் வந்து ஃபெயில் ஆயிருந்திருப்பாங்க, டிஸ்குவாலிஃபை ஆயிருந்திருப்பாங்க. இப்போது சப்போஸ் ஏதாவது ஒரு கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி வந்து ஷார்ட் ஃபால் ஆகும்ல, அந்த வேக்கண்ட் வந்து இருக்கும். அந்த வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று மேல் மேல் கேட்டகரியில் இருக்கலாம், இல்லை ஃபீமேல் கேட்டகரியில் இருக்கலாம், இல்லை எக்ஸ் சர்வீஸ் மேனில் இருக்கலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ உதாரணத்துக்கு இங்கே வந்து எஸ்சிக்கு வந்து ஒரு ஐநூற்றி முப்பத்தாறு வேகன்சி இருக்குன்னு வச்சிங்களா. இப்போ வந்து உதாரணத்துக்கு ஒரு ஐநூற்றி முப்பது பேர் வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்டில் வந்து போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. மீதி வந்து எவ்வளோ ஷார்ட் ஃபால் ஆகுது, ஒரு ஆறு வேகன்சி இருக்குங்களா. இந்த ஆறு வேகன்சி என்ன பண்ணுறாங்கன்னா அடுத்து செகண்ட் ரவுண்டில் வந்து ஃபில் பண்ண பார்ப்பாங்க. அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா அகைன் வந்து இந்த second round additional candidates to extend ten times shortfall will be called. ஓகேங்களா? இப்போ இந்த ஆறு வேகன்சி இருக்குங்களா, ஷார்ட் ஃபால் ஆகுதுங்களா, அப்போ என்ன பண்ண மறுபடியும் அகைன் டென் டென் டைம்ஸ் சொல்லுவாங்க. இந்த ஆறுன்றத அறுபது. அப்போது இந்த அறுபது பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அகைன் வந்து செகண்ட் ரவுண்ட் வந்து கால் பண்ணுவாங்க. சரிங்களா? அகைன் செகண்ட் ரவுண்ட் கால் பண்ணிட்டு அந்த அதாவது இன்க்ளூடிங் இந்த சிபிடி டெஸ்ட், சரிங்களா, அதையுமே கன்சிடர் பண்ணிப்பாங்க. அதாவது ஏன்னா அந்த கட் ஆஃப் தானே. இப்போ சப்போஸ் ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்கு வந்து அதுதான் அந்த கட் ஆஃப் வந்து நீங்கள் பயப்படாதீங்க. ஃபர்ஸ்ட் சப்போஸ் ஒரு ஒன் not five அப்படின்னு வச்சுக்கிங்களா, உதாரணத்துக்கு ஒரு you are கேட்டகரிக்கு ஒன் not ஃபைவ்னு வச்சுக்கோங்க. அடுத்த ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா மேபி ஒரு நைன்ட்டி டு நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சில் கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏன்னா அந்த ஒன் not five category தானே முடிஞ்சிச்சு இல்லையா. அடுத்தது ஒரு ninety to ninety five cut off ரேஞ்சுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஓகேங்களா. அந்த நைன்டி டு நைன்டி ஃபைவ் கேட்டகரியில் இருந்தாங்கன்னா அவங்க வந்து இந்த அறுபது அந்த அறுபது பேரில் வரலாம் அடுத்த ரவுண்டுக்கு. ஏன்னா அந்த ஆறு வேகன்சி இருக்குல்ல, சரிங்களா. அந்த ஆறு வேகன்சியில் அந்த அறுபது பேர், ஏன்னா டென் டைம்ஸ் தானே அடுத்தது கால் பண்ணுறாங்க. அப்போ ஆறு வேகன்சிக்கு மறுபடியும் அறுபது பேர் வந்து அவங்க கால் பண்ணுவாங்க. அவங்களுக்கும் பிஇடி பிஎம்டி எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் அதில் வந்து அவங்க வந்து குவாலிஃபை ஆகிட்டாங்கன்னா அதோட அந்த வேகன்சி வந்து ஃபில் பண்ணிப்பாங்க. மொத்தமே ரெண்டு ரவுண்டு தான் சொல்லியிருக்காங்க, சரிங்களா. மொத்தமே ரெண்டு ரவுண்டு தான் சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த female vacancy ex service vacancy இருக்குது பார்த்தீங்களா, அதில் மட்டும் ஃபில் ஆகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆஃப்டர் செகண்ட் ரவுண்டு, அதான் முன்னாடியே சொல்லிட்டேன், இந்த female vacancy ex service man vacancy இதுவும் ஆஃப்டர் ரவுண்ட் டூக்கு அப்புறம் ஃபில் ஆகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் மறுபடியும் என்ன பண்ணுவாங்கன்னா மேல் கேண்டிடேட்டுக்கு வந்து போகும், சரிங்களா. மேல் கேண்டிடேட்டுக்கு வந்து போகும். அதுவும் கேட்டகரி வைஸாக, சரிங்களா. ஃபீமேல்னா எஸ்சியா யூஆரா எஸ்டியா ஓபிசியா அந்த மாதிரி. அதே போல் மேல்னா யூஆரா எஸ்சியா எஸ்டியா ஓபிசியா அந்த மாதிரி வந்து போகும். அதுதான் தெளிவாக இந்த டேபிள் வந்து உங்களுக்கு கிளியராக சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அந்த டேபிளுமே இப்படி தான் அவங்க வந்து மேக்ஸிமம் பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா. அதனால் நீங்கள் கட் ஆஃப் பற்றி கொஞ்சம் ஒரி பண்ணிக்காதீங்க. ஆனால் உங்கள் டார்கெட் வந்து பெருசாக வச்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட் ரவுண்டுக்கு வந்து மேக்ஸிமம் ஒரு நூறு இல்லை ஒரு தொண்ணூறு இந்த மாதிரி வந்து ரேஞ்சில் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். சப்போஸ் யாருன்னா வந்து உள்ளே போயிட்டு சிபிடியில் பாஸ் பண்ணிட்டாங்கன்னா உள்ளே போயிட்டு பிஇடிலையோ பிஎம்டிலையோ டிஸ்குவாலிஃபை ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கலாம். அடுத்து செகண்ட் ரவுண்டு சப்போஸ் சில வேகன்சி வருதுன்னு வச்சுக்கலாம். ஒரு பத்து வேகன்சி இருக்குது, ஒரு கேட்டகரியில் ஒரு அஞ்சு வேகன்சி இருக்குன்னா கண்டிப்பாக அவங்க டென் டைம்ஸ் அதில் வந்து ஒரு நூறு பேர் இல்லை ஒரு ஐம்பது பேர் அப்படி தான் வந்து மறுபடியும் கால் பண்ணுவாங்க. அப்படி நூறு பேர் ஐம்பது பேர் கால் பண்ணுறப்போ ஃபஸ்ட்டு போன ஒரு தொண்ணூறுலேருந்து நூறு கட் ஆஃப் வச்சுருந்தாங்கன்னா அப்போ செகண்டாக போகிறவங்க கண்டிப்பாக அதை விட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஓகேங்களா? அதை விட கொஞ்சம் கம்மியாகிற மாதிரி தான் இருப்பாங்க. அப்போது உங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஒரு இப்போ ஃபஸ்ட்டு போகிறவங்க தொண்ணூறு தொண்ணூறுலேருந்து நூறுனா செகண்டாக போகிறவங்க ஒரு எயிட்டி ஃபைவ் டு ஒரு நைன்ட்டி ஒரு நைன்ட்டி ஃபைவ் அப்படி கூட இருக்கலாம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் தைரியமாக இருங்க. ஓகேங்க? நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள், நல்லா படிங்க. மேக்ஸிமம் டார்கெட் வந்து அதிகமாக வச்சு படிங்க. அப்போ தான் வந்து ஒரு க்ளோஸாவது நம்ம போக முடியும். ஓகேங்களா? ஸோ இதுதான் உங்களுக்கு நான் கிளியராக ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஃபஸ்ட் ரெண்டு ரவுண்டு இருக்கும். ஒவ்வொரு ரவுண்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ரவுண்டுக்கு வந்து இந்த வேகன்சி எவ்வளோ சொல்லியிருக்காங்களோ, சரிங்களா, அது இந்த டேபிள் வைஸ் பாருங்கள். இங்கே வந்து ஒவ்வொரு கேட்டகரிக்கும் எவ்வளோ வேகன்சி இருக்கோ அதில் பத்து மடங்கு, சரிங்களா, இரநூத்தி நாற்பதுனா அப்போ ரெண்டாயிரத்தி நானூற்றி பத்து பேர் வந்து அவங்க கால் பண்ணுவாங்க சிபிடி பேஸ் பண்ணி. இது எஸ்டிக்கு நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அதே போல் ஃபீமேலுக்கு வந்து இப்போ நாற்பத்தி ரெண்டு வேகன்சின்னு வச்சுக்கலாம், ஒரு பத்து மடங்கு, அப்போ நானூற்றி இருபது பேர் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டியில் வந்து கால் பண்ணுவாங்க, சரிங்களா, பிஇடிக்கு பிஎம்டிக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு. சப்போஸ் அதுலேயும் டிஸ்குவாலிஃபை ஆகிட்டாங்க சில பேர், ஒரு ஒரு அஞ்சு பேர் டிஸ் ஒரு அஞ்சு வேகன்சி மாதிரி இருக்குன்னா வச்சுக்கலாம், மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, செகண்ட் ரவுண்டுக்கு இதுலேருந்து ஒரு பத்து மடங்கு ஒரு ஐம்பது பேர் அகைன் அந்த பர்டிகுலர் கம்யூனிட்டி கேட்டகரியில் வந்து அகைன் வந்து கால் பண்ணுவாங்க. ஓகேங்களா? கால் பண்ணி அவங்களுக்கு பிஇடி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும், சரிங்களா? இது காமனாக, சரிங்களா, அதாவது இந்த மேல் கேண்டிடேட்டுக்கு ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு காமனாக ரெண்டு ரவுண்டு வரைக்கும் இருக்கும். இதுலேயே ஃபீமேல் கேண்டிடேட்டும் எக்ஸ் சர்வீஸ் மேனும் ஆஃப்டர் செகண்ட் ரவுண்ட், ரெண்டு ரவுண்டு முடிஞ்சுது, ரெண்டு ரவுண்டு முடிஞ்சு ஃபீமேல் கேண்டிடேட்டில் ஏதாவது ஷார்ட் ஃபால் வேகன்சி இருக்குது, எக்ஸ் சர்வீஸ் மேனில் ஏதாவது ஷார்ட் ஃபால் வேகன்சி இருக்குது. நான் சொன்ன பார்த்தியா டேபிளில் எக்ஸ் சர்வீஸ் மேன் இதில் ஏதாவது ஷார்ட் ஃபால் வேகன்சி இருந்துச்சுன்னா ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸாகவும் எவ்வளோ ஷார்ட் ஃபால் வேகன்சி இருக்கோ அதை பேஸ் பண்ணி என்ன பண்ணுவாங்க, அது வந்து கம்ப்ளீட்டாக மேல் வேகன்சி மேலுக்கு தான் வேகன்சி போகும். ஸோ எக்ஸ் சர்வீஸ் மேனில் எந்தெந்த கம்யூனிட்டி கேட்டகரியில் வந்து ஷார்ட் ஃபால் வேகன்சி இருக்குது, ஃபீமேலில் எந்தெந்த community wise short fall vacancy இருக்கோ அது எல்லாமே மேல் கேண்டிடேட் தான் போகும், சரிங்களா? அதுலேயுமே கண்டிப்பாக ஒரு டென் டைம்ஸ் ஒரு அதே போல் தான் ஒரு பத்து மடங்கு. இப்போ உதாரணத்துக்கு எக்ஸ் சர்வீஸ் மேனில் இங்கே வந்து ஒரு எஸ்சியில் வந்து ஒரு ரெண்டு வேகன்சி வந்து ஷார்ட் ஃபால் ஆகுதுன்னா கண்டிப்பாக மேல் கேண்டிடேட் அதே எஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு வந்து இங்கே ரெண்டு வேகன்சினா ஒரு மாதிரி ஒரு பத்து பேர் ஒரு இருபது இருபது பேர் கால் பண்ணுற மாதிரி வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி தான் வந்து வேகன்சி வந்து அவங்க ஃபில் பண்ணுவாங்க. சரிதான், இதுதான் வந்து வேகன்சி ஃபில் பண்ணுறதுக்கான ப்ராசஸ், சரிங்களா? ஆனால் அவங்க இந்த நோட்டிஃபிகேஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் அந்த எக்ஸ் சர்வீஸ் மேன் வேகன்சியை ஜெண்டர் வைஸாகவும் பார்க்கல, கம்யூனிட்டி கேட்டகரி வைஸாகவும் பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, சப்போஸ் அந்த ஷார்ட் ஃபால் வேகன்சி இருந்துச்சுன்னா நாங்கள் வந்து மேல் கேண்டிடேட்டுக்கு தான் கொடுப்போம், ஆனால் ரெஸ்பெக்டிவ் கேட்டகரி அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ இப்படி ஸ்ப்ளிட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து கட் ஆஃப் பற்றி பயப்படாதீங்க. டார்கெட்டை பெருசாக வச்சு படிங்க, முடிஞ்ச அளவுக்கு படிங்க, முடிஞ்ச அளவுக்கு நல்ல மார்க் எடுக்க ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? வர்றது வரட்டும், அப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயத்தை தான் உங்கள்கிட்ட வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கலாம்னு இருந்தேன். சரிங்களா? கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுத்துருக்கோம், ஒரு நான் motivation, ஒரு நம்பிக்கையும் கொடுத்துருக்கோம் நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கும் ஒரு ஐடியா கொடுக்கும், ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். சரிங்களா? எல்லாம் நல்லா படிங்க, ப்ரிப்பேர் பண்ணுங்கள். சரிங்களா? தொடர்ந்து நான் அப்டேட் கொடுத்துட்டே இருக்கேன், நீங்கள் நல்லா படிங்க. ஓகேங்களா? Okay friends, thank you.